ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு முக்கியமான செய்தி ஒன்று உனக்கு வந்திருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் உன்னை விட்டு பிரிந்த ஒருவரினுடைய ஆத்மா உன்னோடு பேச வேண்டும் என்று இப்பொழுது என் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, அந்த ஆத்மா என்னிடத்தில் என்ன சொன்னதோ அதை உன்னிடத்தில் அப்படியே சொல்வதற்காக உன் வராகி அம்மா வந்திருக்கின்றேன். பொதுவாகவே இறந்து போனவர்கள் மீண்டும் அவர்கள் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. ஆனால் இவர்களின் ஆத்மா உன் இல்லத்தை தேடி வந்திருக்கிறது அப்படி என்றால் அதற்கு ஒரு வகையில் நீயும் காரணம். என் அன்பு குழந்தையே, இதற்கு முன்னால் ஒரு முறை என் வராகியானவள் உன்னிடத்தில் சொன்ன ஒரு விஷயம் இப்பொழுது மீண்டும் உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். இந்த உலகத்தில் பிறப்பு எப்படி கொண்டாடப்படுகின்றதோ அதுபோல இறப்பு என்பதையும் நாம் வரவேற்றுத்தான் ஆக வேண்டும். ஏன் தெரியுமா? அது இயற்கையினுடைய நியதி. அதை யாராலும் மாற்ற முடியாது. ஒரு காலகட்டத்திற்கு மேல், ஒரு வயதிற்கு மேல் யாராலும் இங்கே உன்னுடைய வேலை முடிந்தவுடன் இங்கிருந்து கிளம்பி செல்ல வேண்டியதுதான். என் குழந்தையே, பிறக்கும் பொழுதே உனக்கான இறப்பு எப்பொழுது என்பது அதாவது உனக்கான இறப்பு எப்பொழுது என்பதை எழுதி வைத்தது. அதனால் இங்கிருக்கின்றவர்கள் நிச்சயமாக தன்னோடு இத்தனை காலம் வாழ்ந்த ஒருவர் பிரிந்து செல்லும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளவே முடியாத மனநிலை ஏற்படும். நாமும் அவர்களோடு சென்று விடலாமே என்று தோணும். என்ன இந்த வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, ஒரு நொடியில் என் வாழ்க்கையை தலைகீழாக மாறிவிட்டதே, இவர்கள் இல்லாத வாழ்க்கையை நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லையே என்ற எண்ணங்கள் எல்லாம் தோன்றும். என் அன்பு குழந்தையே, அதனால்தான் உன் வராகி அம்மா சொல்கின்றேன், நீ நினைப்பது தவறு கிடையாது. அவர்களின் எண்ணங்களை சுமப்பதும் தவறு கிடையாது. ஆனால் எப்பொழுதும் அவர்களை பற்றியே சிந்தித்து கொண்டு அவர்களை பற்றியே நினைத்து அழுது கொண்டிருப்பாயானால் அவர்களின் ஆத்மா இருக்க வேண்டிய இடத்தில் நிம்மதி இல்லாமல் அலைந்து திரியும். அவர்களுக்கு நிம்மதி கிடைக்காமல் போய்விடும். அவர்களுக்கென்று புதிதாக ஒரு உலகத்தை தேடி சென்று விட்டார்கள். அவர்கள் வாழ வேண்டிய அந்த உலகத்திலாவது அவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் அல்லவா? நீ மீண்டும் மீண்டும் அவர்களை பற்றி என்ன நினைத்து கொண்டு மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் நிச்சயமாக அங்கு நிம்மதியாக இருக்க முடியாமல் இருக்கும். எங்கும் மீண்டும் வந்து தங்க முடியாமல் தவித்து நிற்பார்கள். அப்படியானால் அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும், அவர்களை சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் என் குழந்தை நீ செய்ய வேண்டிய விஷயம் அவர்களை அழைக்காமல் இருக்க வேண்டும். மீண்டும் என்னோடு வந்துவிடு, மீண்டும் நம் இல்லத்தில் ஏறி இருக்க வேண்டும் என்றெல்லாம் அழைக்கக்கூடாது.
என்னத்தான் உன்னுடைய உயிருக்கு உயிரான உறவாக இருந்தாலும் உயிர் பிறந்த பிறகு அது வெறும் உடல்தானே. என் குழந்தையே, இப்பொழுது அந்த உடலும் உன்னிடத்தில் இல்லை. அதுவும் இருந்தால் அழுகிதான் போகும். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. அதனால் இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு நீ வாழ வேண்டும். தேவையில்லாமல் அவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். அந்த ஆத்மா என்னிடத்தில் என்ன சொல்லியது என்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்ததில் அவர்களுக்கு ஏகப்பட்ட மனவேதனை இருந்தது. மீண்டும் இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று மனது துடித்தது. சரியாகவே வாழ ஆரம்பிக்கவில்லையே, அதற்குள் நம் வாழ்க்கை முடிந்துவிட்டதே என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருந்தது. ஆனால் மீண்டும் இந்த வாழ்க்கைக்கு நம்மால் திரும்பிச் செல்ல முடியுமா என்ற ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு அவர்களிடத்தில் பதில் இல்லை. ஏனென்றால் மீண்டும் அது நடப்பது சாத்தியமல்ல. இனி வாழ்க்கையினுடைய உண்மை என்ன என்பதை புரிந்து கொண்டு அதை வாழத் தொடங்க வேண்டும் என்று நானும் இப்பொழுது நாம் இருக்கின்ற நிலைமையை உணர்ந்து உன்னுடைய, அதாவது என்னுடைய வாழ்க்கையை தொடங்கிவிட்டேன். ஆனால் அவர்களோ என்னை பற்றி நினைத்து எந்நேரமும் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதுமே என்னை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை இதனால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனக்கும் அவர்கள் இப்படி இருப்பதில் விருப்பம் கிடையாது. நான் என் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் உண்மை என்னவென்பதை புரிந்து கொண்டு நான் இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டேன். அவர்கள் ஏன் இன்னமும் இயல்பு நிலைக்கு திரும்பாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்? கஷ்டங்கள் நிச்சயமாக இருக்கும், அதை மறுக்க முடியாதுதான். ஆனால் நானும் இங்கே நிம்மதியாக இருக்க வேண்டும் அல்லவா? என்னுடைய நிம்மதியை அவர்கள் கருத்தில் கொண்டு நிச்சயமாக இனியாவது அதிகமாக என்னை பற்றி சிந்திக்காமல் அவர்கள் அன்றாட வேலைகளை சரியாக செய்ய வேண்டும். அவர்கள் அப்படி செய்ய தொடங்கிவிட்டார்கள் என்றால் அது எனக்கு மிகுந்த சந்தோஷம்தான். நான் இருக்கின்ற இடத்தில் நானும் இங்கே நிம்மதியாக இருப்பேன். நான் மட்டும் இதை எதிர்பார்க்கவா செய்தேன்? காலத்தின் கட்டாயம் அல்லவா? என் வாழ்க்கை முடிந்துவிட்டது. இனிமேல் என்ன செய்ய முடியும் என்று நானும் என்னுடைய பாதையை நோக்கி பயணிக்க தொடங்கிவிட்டேன். எனக்கென்று இருக்கின்ற உலகத்தை நோக்கி நான் செல்ல தொடங்கிவிட்டேன். இனி அவர்கள் வாழ்க்கையை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உண்மையில் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் ஒரு முறைதான். அது எனக்கு முடிந்துவிட்டது. ஆனால் அவர்கள் இன்னமும் பல காலம் வாழ வேண்டும். அவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். அதனால் இப்பொழுது அவர்கள் உடல்நிலையும் மனநிலையும் கெடுத்து கொண்டால் நிச்சயமாக அவர்களுக்கும் வாழ்க்கை மிக குறுகியதாக மாறிவிடும். அதில் எனக்கு எந்தவித விருப்பமும் கிடையாது. என்னை சார்ந்தவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். கிடைத்திருக்கின்ற இந்த ஒரு வாழ்க்கையை நான் கோட்டை விட்டது போல அவர்களும் விட்டுவிடக்கூடாது.
ஏதோ தெரிந்த ஏதோ தெரியாமல் ஆனதும் நடந்து முடிந்து விட்டது. இனி யாராலும் இதை மாற்ற முடியாது என்பதை உணரத் தொடங்கினால் அவர்கள் வாழ்க்கையிலும் அவர்கள் இழந்த சந்தோஷத்தை மீட்டெடுக்க முடியும். என்னுடைய ஆசையை அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் அம்மா என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். என் அன்பு குழந்தையே, அவர்கள் ஆத்மாவாக இருந்தாலும் அவர்களின் எண்ணங்கள் நியாயமானவை. அவர்கள் உன்னிடத்தில் சொல்லச் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மையானவை. இறந்து போனவர்களை நினைத்து வருந்தி கொண்டிருப்பதை விட அவர்கள் உலகத்திற்கு சென்று விட்டார்கள், அவர்களின் காலம் முடிந்து விட்டது என்பதனை புரிந்து கொண்டு இனி உங்கள் வாழ்க்கையில் என்ன முன்னேற்றத்தை அடைய வேண்டுமோ, அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டுமோ என்பதை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். நிச்சயமாக எல்லோருக்கும் ஒரு நாள் இது எல்லாம் மறந்து போகும். காலங்கள் ஓட ஓட உன்னுடைய கவனம் வேறு ஒரு பக்கமாக திரும்ப இவையெல்லாம் உன் மனதை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும். இதை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டு வாழ்க்கை முழுவதும் இருக்க முடியுமா? அதைதான் அவர்கள் சொல்கின்றார்கள். அவர்களாலும் நீ நினைக்க நினைக்க அந்த இடத்தில் இருக்க முடியவில்லை. நிம்மதி என்ற ஒன்று அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினால் உங்கள் வாழ்க்கை எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்கின்றதோ அதை பார்த்து அவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். இனிமேலாவது இதை புரிந்து கொண்டு மனதிற்குள் ஆயிரம் வேதனைகள் இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்பதை உணர்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். நடந்து முடிந்ததை நினைத்து வருத்தப்படாமல் அவர்கள் தெய்வத்தோடு ஐக்கியமாகி இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் உங்கள் மனநிலையை மாற்றிக்கொண்டால் போதும், எல்லாமே மாறிவிடும். சூழ்நிலைகள் உங்களை மாற்றும். வருகின்ற கஷ்டங்களும் சோதனைகளும் எல்லாவற்றையும் மறக்கடிக்கச் செய்யும். உனக்கென்று கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை இனியாவது அனுபவிக்க தொடங்கு. உனக்கு கிடைத்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.